இல்லப்பா இருப்பா, அவங்க இயற்கை வேலை செய்யறவங்களா இருக்கலாம், தெரியாது. நமக்கு நம்ம ஊர் மைண்ட் செட்ல நம்ம வரும்போது நீங்க சொல்றது கரெக்ட் தான். நம்ம ஊர் மைண்ட் செட்ல வரும்போது வேலை செய்வாங்க.
விலைவாசி மிச்சம் தானே.
யாராவது குண்டாகிறாங்க பாரு, யாரும் குண்டாகிறாங்க.
அவரும் இங்க அஞ்சு ஸ்டில் எடுத்துருங்க.
ஒருங்கிணைச்சு பண்றது சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறதோடைய நோக்கம் வந்து நேற்று முழுக்க ஆர்டிஐ இருந்தாலும் இன்னைக்கு இந்த சங்கத்துடைய செயல்பாடுகள் என்ன, முதல்ல இவங்க எப்படி 100 நாள் வேலை பணியாளர்கள்ட்ட முழு சம்பளம் முழு வேலை அப்படின்ற ஒரு ஸ்லோகன், ஒரு முழக்கத்தை வச்சு தான் இவங்க செய்யறாங்க. அதாவது நம்ம முழுமையா வேலை செய்வோம், அளவீடுன்படி முழுமையா வேலை செய்வோம், முழுசா ஒரு குடும்பத்துக்கு 100 நாள் வேலையை பெறுவோம், ரொம்ப முக்கியமா முழு ஊதியத்தை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்றத ஒரு சங்கமாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள்ல இங்க ராஜஸ்தான்ல பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு நேரடியா ஒர்க் சைட் கூட்டு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த பணிதளத்தில் யார் யார் வேலை செய்யறாங்க, என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, இங்க இந்த சங்கத்துடைய பணி என்ன, ரொம்ப முக்கியமா என்ன சிக்கல்கள் வருது, ஓவர்சியர் மூலியமா, பிடிஓ மூலியமா, இல்ல பஞ்சாயத்து மூலியமா, போலி அட்டை போடுறதா இருக்கலாம், அளவீடு முறைகேடுகளா இருக்கலாம், இந்த மாதிரி சிக்கல்கள் என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. மிக முக்கியமா எப்படி வெற்றிகரமா
18 में रजिस्ट्रेशन होकर के पहले जो यूपीए सरकार ने काम तो दे दिया था मनरेगा में, मगर उन लोगों को कहीं पे 50 दिन, कभी 40 दिन, या ग्राम पंचायत से अपने पहचान वालों को नाम दे देते हैं। जिसको मतलब जरूरत थी इस मनरेगा में काम की उनको नहीं मिल रहा था, और जिनको नहीं जरूरत थी उनको ज्यादा मिल रहा था। तो इसलिए यूनियन बनाने की जरूरत पड़ी।
இவரும் கூட தமிழ்
அவங்க பேசுவாங்க, அவங்க எனக்கு தெரியாது.
நீங்க சொல்லுங்க.
இல்ல நல்லா சொல்லுங்க ப்ளீஸ். சொல்லுங்க.
இல்ல, அவங்க கரெக்டா சொல்றாங்க, சொல்லுங்க.
ஏதாவது மிஸ்டேக்
அவங்க சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, 100 நாள் வேலை திட்டம் ஒரு சட்டமாக வந்திருக்கு. இது வெறும் திட்டம் கிடையாது, சட்டமாக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூபிஏ கவர்மெண்ட், அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்ப 2005ல இந்த சட்டம் வருது. இந்த சட்டம் வரும்போது ஒரு குடும்பத்துக்கு 100 நாள் வேலை கொடுக்கணும், அதுல ஆண் பெண்களுக்கு ஊதியத்தில் வித்தியாசம் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு என்ன ஊதியமோ ஆண்களுக்கு என்ன ஊதியமோ எல்லாருக்கும் சமமான ஊதியம் கொடுக்கறது. அப்ப வேலை கேட்டாங்கன்னா 15 நாளைக்குள்ள கொடுக்கறது. இப்படி நிறைய சட்ட பாதுகாப்போடு பேச்சுரிமை எழுத்துரிமை மாதிரி வேலை பெறுவது என்கிற உரிமை அப்படின்னு இந்திய குடிமக்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு உரிமையாக இந்த சட்டம் வந்துச்சு. ஆனால் நடைமுறையில் அதற்கு கூடிய சிக்கல்கள் நிறையாக நாங்க பார்த்தோம். என்ன மாதிரி சிக்கல்கள் பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சாயத்துக்கு ஆதரவான ஆட்களுக்கு அட்டை போட்டு கொடுக்கறது, 100 நாள் முழுமையாக குடும்பத்துக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை நாங்க நடைமுறையில பார்த்தோம். அப்பதான் சங்கம் என்பது அமைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
कितना मेंबर संगठन.
ஆனா எல்லாருமே
अभी राजस्थान में, पूरे राजस्थान में ऑल ओवर में 5000 के लगभग मेंबर्स है।
5000 பேர் இருக்கிறாங்க.
MKSS कितना मेंबर?
हाँ, MKSS राजस्थान असंगठित मजदूर यूनियन से जुड़े हुए जो मनरेगा में काम कर रहे हैं, वो 5000 के समथिंग है लमसम।
5000 பிளஸ் எல்லாருமே 100 நாள் பணியாளர்களா இருக்கிறாங்க. இந்த ராமுன்ற சங்கத்துடைய மஸ்தூர் யூனியனுடைய உறுப்பினர்களாக 5000 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. எல்லாருமே பெரும்பாலும் 100 நாள் வேலை பணியாளர்களாகவும் இருக்கிறாங்க.
और राजस्थान के 8 डिस्ट्रिक्ट में काम चल रहा है अभी, अलग अलग डिस्ट्रिक्ट में, अजमेर, भीलवाड़ा, ब्यावर, राजसमंद और ये उदयपुर, उदयपुर नहीं सॉरी, डूंगरपुर और पाली, इस तरीके से 8 डिस्ट्रिक्ट में।
8 மாவட்டங்களை, ராஜஸ்தான்ல 8 மாவட்டங்களை இப்ப சொன்னாங்க இல்லைங்களா, அஜ்மீர் அந்த மாதிரி 8 மாவட்டங்கள்ல நம்ம சங்கம் வேலை செய்யுது.
तो इसकी शुरुआत यहीं से देवडूंगरी से हुई थी, अपने बरार के पास में राजस्थान असंगठित मजदूर यूनियन की शुरुआत ये अजमेर जिला के जवाजा ब्लॉक, उसके मतलब सरवीणा गांव है और सरवीणा गांव से शुरुआत हुई थी इसकी, मनरेगा मजदूरों की काम की शुरुआत। तो वहाँ की एक महिला कमला देवी ने शुरुआत की थी। पहले बहुत गड़बड़ हो रहा था कि मतलब रेट पूरी नहीं मिलती थी, जो न्यूनतम मजदूरी सरकार ने तय करी थी ना, वो लोगों को नहीं मिलती थी। तो इसलिए उनको शुरुआत करके उनको पूरी मजदूरी दिलाने का काम वहाँ से शुरू किया।
அவங்க என்ன சொல்றாங்க, பசங்க பைசா வந்து கம்மியாகிற அளவுக்கு நாங்கள் அதை சங்கத்து மூலயமா பேசி ரெடி பண்ணிருக்கோம்.
Please sit down. We will talk. Please sit down. Whoever sit there on the rock, we'll talk. We'll take your questions, whatever your questions are.
உட்காருங்க, உட்காருங்க தலைவர்களே. ஒரிசா, ஒரிசா தலைவரே உட்காருங்க.
So MKSS is not the membership based organization. Ramu is the membership based organization. People from the MKSS initiated this union.
Okay, very good.
Union. So this is not the MKSS. This is totally different. This is unorganized workers union. This is not only the MGNREGA workers. Initially we started with the NREGA workers because MKSS started this movement.
MKSS வந்து உறுப்பினர்கள் அடிப்படையான சங்கம் கிடையாது. ஆனா இந்த சங்கம் வந்து உறுப்பினர்கள் அடிப்படையான சங்கமா இருக்கு. இந்த சங்கம் வந்து பதிவு பெற்ற சங்கமாவும் இருக்கு. இன்னொன்னு முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது, இது 100 நாள் பணியாளர்களை கொண்ட சங்கமா அப்படின்னா அப்படி இல்லை. Any
Wages, that is the different story, because the 6(1) and 6(2) of NREGA Act, 6(1) says they will get the minimum wages and 6(2) says the central government will decide the wage of NREGA. So these are the technical.
ராஜஸ்தான்ல 281 ரூபா ஊதியம் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல 319ஆ இருந்துச்சு, இப்போ 326ஆ இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த ஊதியம் வேறுபடுது அப்படின்றத தெளிவா சொல்றாரு. ராஜஸ்தான் பொறுத்த மட்டும் 281.
ஐயா, வேறுபடக்கூடாது.
ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 280 ரூபா ஆண்டு சந்தாவா வாங்கிக்கிறாங்க சங்கத்துக்கு.
Very good. ஒரு நாள் ஊதியத்தை வந்து ஆண்டு சத்தா.
சங்கத்துக்கு அடையாள அட்டை உண்டா?
Any ID card for the union members?
We are issuing the receipts only, not issuing the ID card. It is costly for all of us. So we are not issuing, but we are thinking about it to issuing the ID cards.
இப்போதைக்கு அது பொருளாதார சிக்கல், அது எல்லாருக்கும் கொடுக்கறது கொஞ்சம் சிக்கலா இருக்கிறதுனால சின்ன அட்டை மாதிரி கொடுக்குறாங்க, ஐடி கார்டு மாதிரி இல்ல.
இவங்க பசங்க படிக்கிறதுக்கு
சார், அது அப்புறம் கேட்போம் சார். முதல்ல இது இவங்களோட இது பிரச்சனையை புரிஞ்சுக்குவோம் சார். வெயிட் பண்ணுங்கள் சார். ஆர்டிஇ தனி, ஆர்டிஇ கட்டாய கல்வி சட்டம் தனி.
அது இல்லை, உங்கள் சங்கத்துலேருந்து நீங்கள் செய்தீங்களான்னு தான் கேட்கறேன். உங்கள் சங்கத்தில் எம்கே
அது கவர்மெண்ட் செய்யணும் சார்.
இப்போ தமிழ் தொழிலாளர் நலவாரியம்.
So he started this union. So this is the last question. Pradeep ji, you, what was your
Putting this question. இல்ல, அதுக்கு நம்மளுக்கு என்ன சொல்றாரு? நமக்கு நம்ம கேட்டதுக்கு என்ன?
வரட்டு வரட்டு, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, கேட்டுக்கிட்டோம்.
The payment is made within 3 days or not? The wage.
So it depend on the, sometime they get 15 days.
Because in Odisha It takes 2 months, 3 months.
No, so in 15 days, most of the time 15 days, but they also delay 2 months, 3 months. It depend on the, it is whole politics of money of NREGA. There is budget cut under NREGA, so we'll talk about this when we will go to the state democracy.
So what's the name of the union and where did you register it?
Rajasthan Asanghatit Mazdoor Union. This is the name of, we have to register in Jaipur, the state capital, because this is
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.